இந்த சேட்டிங்கில் இவன் ஃபோட்டோ அனுப்புகிறான், அவன் ஃபோட்டோ அனுப்புகிறான், தென் உன் ட்ரெஸ்ஸை கழட்டுவேன் அப்படிங்கிறான், அதை ஃபோட்டோ எடுக்கிறான், நான் ட்ரெஸ்ஸை கழட்டி காட்டுறேன், நீ காட்டு, இப்படி மாறி மாறி கடைசி அவனோட நோக்கம் அந்த பொண்ணை வந்து அந்த ட்ரெஸ் இல்லாமல் வைத்து அதை வைத்து மிரட்டுவதற்கு. அது மிரட்ட மிரட்ட இந்த பொண்ணு வந்து எல்லாமே கொடுத்துக்கிட்டு அவன் கடைசியில் பார்த்தா ஒரு டூ வீலர் மெக்கானிக், கல்யாணமானவன். அவனோட நோக்கமே வந்து உங்களை ஏதாவது மிரட்டி பாலியல் தொந்தரவோ இல்லைன்னா அவனுக்கு கிடைத்த வரைக்கும் லாபம். பிறகு வந்து நம்ம அரெஸ்ட் பண்ணி எஃப்ஐஆர் போட்டு அரெஸ்ட் பண்ணி இது பண்ணோம். இந்த பொண்ணு இப்போ நல்ல நிலைமையில் படித்து இருக்கிறது, படித்து கொண்டு இருக்கு. இப்போ ஏன் சொல்ல, இது மாதிரி ஒரு சின்ன சின்ன நிகழ்வுகள் நடந்துக்கிட்டே இருக்கும். அதனால் தேவையில்லாத நம்பர்லேருந்து வர்றதை தயவுசெய்து நான் செல்ஃபோனே யூஸ் பண்ணாதீங்க அப்படின்னு சொன்னால் யாராவது கேட்கவா போகிறீங்க? முடியவே முடியாது. இந்த செல்ஃபோனுன்றது வந்து காலத்தின் கட்டாயம், அது ஒரு பேய் மாதிரி தான், வேறு வழியே கிடையாது. நம்ம கையில் பிடிச்சி வச்சு அதை யூஸ் பண்ணாமலாம் இருக்க முடியாது. யூஸ் பண்ணாதீங்கன்னு சொன்னீங்கன்னா நான் பைத்தியக்காரன். பட் ஜாக்கிரதையாக இருங்க. எல்லாருக்கும் வரும் அந்த ஹாய் மெசேஜ் வந்து உங்களுக்கு மட்டும் கிடையாது, எனக்கு கூட வரும். எனக்கு இதே மாதிரி தான் ஒரு மெசேஜ் வந்துக்கிட்டே இருந்தது, ஹாய் ஹாய்னு வந்துக்கிட்டு இருந்தது. ஜிஎம்னு போட்டு ஒரு ஃப்ளவரை போடுவார், ஜிஏ ஜிஏனா குட் ஆஃப்டர்நூன் ஒரு ஃப்ளவரை போடுவார், then good night G N good night போட்டு ஒரு ஃப்ளவர். நானும் ஒரு வாரமாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். சரி நம்ம என்னதான் ஹலோன்னு நான் அடித்தேன். அவன் உடனே கேட்குறான், who are you, what is your location, what is your age எல்லாம் கேட்க ஆரம்பிச்சான். நான் ஜஸ்ட் ஒரே ஒரு லைன் தான் அடித்தேன், I am S P Villupuram. அப்போ விழுப்புரத்தில் இருந்தேன், எஸ்பி விழுப்புரம். அடுத்த நிமிஷம் பார்த்தீங்கன்னா லெஃப்ட்டுன்னு வந்துருச்சு, அவ்வளோதான் முடிஞ்சு வச்சு. ஏன் அப்போனா இது இது மாதிரி எண்ணற்ற நபர்கள், தெரியாத நபர்களோ இல்லை தெரிந்த நபர்களோ, இது எனக்கு நமக்கு நான் அந்த இதை வந்து பயன்படுத்தி இருக்கக்கூடாது. ஆனால் நீங்கள் எல்லாருமே அது மாதிரி பயன்படுத்துகிறீங்க. ஸோ அதனால தான் ட்ராப்பில் மாட்டிக்கிறீங்க. அதுபோல் இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில், வாட்ஸ்அப்பில் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் வாட்டில் சொல்கிறது, ஏதாவது இந்த ரீல்ஸ் விடுறதுன்னு விடுறது, ஈவன் அந்த ஃபோட்டோ வச்சா கூட அதை மார்ஃபிங் பண்ணிடுவாங்க. உங்கள் ஃபோட்டோ வந்து ஒரு ஆபாச படத்தில் ஃபிக்ஸ் பண்ணி அதை வந்து உங்கள் உடம்பு மாதிரி காட்டிடுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து தொழில்நுட்பங்கள் இருக்குது. அதனால் வந்து நீங்கள் ஏமாந்துடக்கூடாது. அதாவது ஒரு பக்கத்தில் கொஞ்சம் குள்ளஞ்சாவடியில் கூட ஒரு இன்சிடெண்ட் நடந்தது. ஒன்பதாம் வகுப்பு படிக்கக்கூடிய பெண் எக்ஸாம் டயத்தில், இப்போ ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி அவங்க அம்மா திட்டுது, அடியே எக்ஸாம் டயத்தில் எக்ஸாம் படிக்கணும் செல்ஃபோனை நோண்டிக்கிட்டே இருக்கேன். பிடுங்கிட்டு அந்த அம்மா கடத்தருவு போயிட்டு திரும்பி வருது, அதுக்குள்ளார தூக்கு மாட்டிக்கிச்சு அந்த பொண்ணையால். அப்போ மேடம் சொன்ன மாதிரி தான் யாருக்குமே பொறுமை கிடையாது, சகிப்புத்தன்மை கிடையாது, நம்ம என்ன ஆகணும் அப்படின்ற ஒரு குறிக்கோளும் கிடையாது.
அதனால் இதெல்லாம் வந்து ஆசிரியர்களும் சொல்லுவாங்க, அதே கருத்தை தான் நாங்களும் சொல்கிறோம். ஸோ அதனால் இந்த செல்ஃபோன் பயன்பாடு என்பது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கும். அடுத்து இப்போ மூணாவது, இப்போ எல்லாம் இந்த காதல், இப்போ நேரடியாக பார்த்த காதல் போய் இப்போ ஃபேஸ்புக்கு இன்ஸ்டாகிராமில் காதல் வந்துருச்சு. ரெண்டு பேர் சேட் பண்ணிகிட்டு இருக்காங்க, பார்த்தது கூட கிடையாது, ஃபோட்டோலேயே பார்த்துக்கிறாங்க. சடனாக ஒரு நாள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா ரெண்டு பேரும் ஓடி போயிடலாம். வருவாங்க, சில நேரங்கள் எங்ககிட்ட வருவாங்க. அந்த பொண்ணுக்கு வந்து பதினேழு வயசு பதினெட்டு வயசு இருக்கும், அந்த பையனுக்கு பார்த்தா பத்தொம்போது வயசு. என்னடா படிச்சிருக்க? சார் காலேஜ் செகண்ட் இயர் போகிறேன் சார். நீ என்னம்மா படிச்சிருக்க? Plus two. என்னடா பண்ணுவ இந்த பொண்ணை கல்யாணம் முடிச்சுட்டு, உனக்கு என்ன வேலை இருக்குது அப்படின்னா, சார் நான் ஆட்டோ ஓட்டியாவது பொழைச்சிருவேன் சார். அவங்க அம்மா பாவம், அந்த பொண்ணோட அம்மா அழுதுகிட்டே நிற்கும். ஐயா எப்படியா புத்திமதி சொல்லுங்கய்யா நாங்களும் சொல்லி பார்ப்போம். இல்லை சார் வாழ்ந்தா அவங்க கூட தான் வாழணும். அந்த பையன் எப்படா நீ உனக்கு ஆட்டோ இருக்கா இது? ஒன்றும் இல்லை சார், நான் எப்படியாவது பொழைச்சிடுவேன் சார். கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம நினைக்கிறோம் ஆட்டோ ஓட்டி பிழைப்பது என்பது ரொம்ப எளிதுன்னு நினைக்கிறோம். ஆட்டோ ஓட்டி அஞ்சு நிமிஷத்தில் கோடீஸ்வரர் ஆகுறது வந்து சினிமாவில் தான் பார்க்க முடியும். நீங்கள் ரியாலிட்டி இந்த காம்பவுண்ட் வாலை வெளியே போய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ மக்கள் கஷ்டப்படுறாங்க. ஒரு நாளைக்கு கூலி வேலைக்கு வேலை கிடைக்காம ஒரு ஐநூறுரூபா அறநூறுபாய்க்கு எப்படி வேலை பார்க்குறாங்கன்னு தெரியும். போனால் அந்த பையன் ரெண்டே மாதத்தில் திரும்பி வந்துச்சு அந்த பொண்ணு. என்னம்மான்னு கேட்டேன். சார் அவன் எனக்கு அவன் வரதே இல்லை சார், வீட்டுக்கு வரதில்லை சார், வந்தால் எப்பயாவது வந்தால் தண்ணி அடிச்சுட்டு வர்றான் சார், வந்த உடனே என்னை அடிக்கிறான் சார், இனிமேல் அவன்கிட்ட வாழ முடியாது சார் அப்படின்ட்டு வரும். அப்புறம் அவங்க அம்மா அழுதுகிட்டே நிற்கிது. இப்போ அந்த அம்மா சொல்லுது, இல்லை சார் என் பொண்ணை நான் கூப்பிட்டு போகிறேன். அப்பையும் வந்து உங்கள் அம்மா தான் உங்களை வந்து காப்பாங்க. அப்போ இந்த வயதில் நான் சொல்கிறது பதினாறு பதினேழு பதினெட்டு வயதில் ஏற்ப இன்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு பேர் ஆறு பேர் ஓடிட்டு தான் இருக்காங்க. இந்த வயதில் ஏற்படக்கூடிய காதல் என்பது உடம்பை பார்த்து வரக்கூடிய, தயவுசெய்து நீங்கள் பொண்ணுங்க நோட் பண்ணிக்கணும். உங்களுடைய வாழ்க்கை வந்து இப்போ அவங்களாம் ஆசிரியர் ஆசிரியர்லாம் இருக்காங்க, அவங்ககிட்டலாம் கேளுங்க. அவங்கெல்லாம் எந்த பருவத்தை தாண்டி தான் மேலே வந்திருப்பாங்க. இதை தாண்டிட்டீங்கன்னா நீங்கள் அச்சீவ்மெண்ட் பண்ணுவீங்க. ஆசை வார்த்தைக்கெல்லாம் மயங்காதீங்க. நீங்கள் அடுத்த வாழ்க்கையை பாருங்கள், நம்ம குடும்பத்தை பாருங்கள், அம்மா அப்பாவை பாருங்கள், அடுத்து உன்னோட வாழ்க்கையை பாருங்கள். அதனால் நீங்கள் பதினேழு பதினெட்டு வயது பதினேழு வயதில் ஓடணுன்னா அவன் விட்டுட்டு போயிட்டானா விட்டுட்டு போயிட்டான்னா நூறு சதவீதம் நான் சொல்கிறேன், என்னோட அனுபவத்தில் சொல்கிறேன், இந்த மாதிரி இந்த இன்னைக்கு அஞ்சு பேர் போகிறாங்களா, ரெண்டே ஒரே மாதத்தில் திரும்பி வந்துடுவாங்க. நூறு சதவீதம் வெற்றி அடைந்ததாக சரித்திரமே கிடையாது. நான் அது போலீஸ் அதிகாரியாக சொல்றேன். அதனால் தயவு செய்து இந்த காலகட்டங்களில் நீங்கள் பெண்கள் குறிப்பாக படிக்கணும். ஒரு சமூகம் முன்னேறிய சமூகம் எப்போ சொல்லுவாங்கன்னா பெண்களுடைய கல்வியை தான் அளவுகோலாக வைப்பாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயங்களில் வந்து நீங்கள் மயங்கிடக்கூடாது. அதுபோல் வந்து கண்டிப்பாக பட்டங்கள் பட்டப்படிப்பு படிக்கணும், மேற்படிப்பு படிக்கணும். இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் எல்லாரும் படிக்கிறாங்க, பட் மேல்